என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை congress வலியுறுத்தி இருக்கிறது. இடங்கள் கூட 25 30 27 சீட்டு அதிகபட்சம், அதுக்கு மேலே இல்லைன்றாங்க. ஆனால் அதிகாரத்தில் பங்கு என்பதை வலியுறுத்துகிறார்கள். அதற்கு கடுமையாக நிச்சயமாக வந்து மென்மையான துணியில், ஆனால் உறுதியாக அதற்கு வாய்ப்பே இல்லை என்று kanimozhi மறுத்துவிட்டதாக, திமுக சார்பாக மறுத்துவிட்டதாக தான். ஓரளவு நாடறிந்த முகம்ன்றது இப்போ premalathavijayakanth, அந்த அம்மா அல்லது அந்த கட்சியிலேருந்து சுதீஷ், இல்லை அவங்க புள்ள விஜய் பிரபாகரன், யாரோ ஒருத்தரை ஏற்ற வேண்டியதானே. யாரையுமே ஏற்றலைன்னா என்ன அர்த்தம்? சும்மா விளையாட்டு இல்லைங்க. பிரதம மந்திரி கலந்துக்கிற கூட்டத்தில் கலந்து கொள்வது என்பது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து முயற்சி செய்து எல்லாரையும் டிடிவி எல்லாம் ஏற்றுறாங்க, அன்புமணி ஏற்றுறாங்க, குட்டி கட்சிகளெல்லாம் ஏற்றுறாங்க, ஏன் இவங்களை ஏற்றலை? ஸோ அவங்களுக்கு தெரியும், தினம் ராமதாச சேகர்கள் ஒன்றும் பாமக என்டிஏவும் ஆர்வம் கட்டல, ஸ்டாலினும் ஆர்வம் கட்டல.
ம்.
திமுக கண்டிப்பாக ஏற்றுக்காது. ஏன்னா விஜய் விசிகா ஒப்புக்கொள்ளாது. தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறுற ராமதாஸுக்காக, அதுவும் வந்து ஒரு இருகூறாக பிளந்து கிடக்கிற ராமதாஸுக்காக காலம் பூரா கூட இருக்கிற திருமாவளவனை ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டார். தகுதி இருந்ததுன்னா 400 கோடியில் கூட ஒரு சைபர் போட்டு 4000 கோடி கொடுப்போம். ஆனால் தகுதி இல்லைன்னா 2 சைபரை கழிச்சிடுவோம், குறைஞ்சது ஒரு சைபரை கழிச்சிடுவோம். யாரோ கேட்டாங்கன்றாங்க, நான் யாருன்னு சொல்லலை.
ஓகே.
அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னும் போது அதெல்லாம் வந்து நம்ம எதிரியை பற்றின புரிதல் நமக்கு இருக்கணும். யார்கிட்ட போய் நான் இந்த டிமாண்டை வைக்கிறேன், அவர்கள் எப்படிப்பட்ட சகலகலா வல்லவர்கள். டெல்லியில் 2000 கிலோமீட்டர் உள்ளே உட்காந்துட்டு இங்கே ஒவ்வொருத்தன் ஜாதகத்தையும் அவன் கையில் வச்சுருக்கான். ஒவ்வொரு உட்கட்சி விவகாரத்தை பற்றின எல்லா விஷயங்களையும் கையில் வச்சுருக்காங்க மோடியும் அமித்ஷாவும். அமித்ஷா தான் எல்லாத்தையும் சாதிக்கிறாரு. சும்மா அவங்களுக்கு தெரியுமா? சும்மா ஒன்றும் அவன் வந்து இந்த பதவியில் உட்காந்துன்னு இல்லை. அப்போ நம்ம எதிரி எவ்வளோ வலுவாக இருக்கிறான் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது. திமுகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத. நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க, மீடியா கண்ட்ரோலில் இருக்குது, பணமும் அதிகமாக இருக்குது. நம்ம அதோட போட்டி போடுற அளவுக்கு ஆர்கனைசேஷன் கிடையாது. திமுகவுக்கு எதிராக ஓட்டு 3ஆ உடையுதுன்னா திமுக தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பது even a person like Amit Shah knows. ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு திரும்ப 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 பிஜேபி, அதுவும் எஸ்பெஷலி அமெரிக்கா சொல்கிறது, அமித்ஷா சொல்கிறார். அமித்ஷாவுடைய நிர்பந்தத்துக்கான காரணம் அவ்வளோ ஈஸியாக திமுகவை தோக்கடிக்க முடியாது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை Subscribe பண்ணாதவங்க, தொடர்ந்து இந்த சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரி வரும். வணக்கம் மணி சார்.
வணக்கம் கார்த்திக்.
அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த கூட்டணிகள் எல்லாமே ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. யார் யார் பக்கம் அப்படின்ற இன்னும் ஒரு சில கட்சிகள் இன்னும் அவங்களோட முடிவுகளை அறிவிக்காமல் இருக்காங்க. அதே வேளையில் congress திமுக உறவுகள் இருந்த அந்த சின்ன சின்ன விரிசல் கூட நேற்று இரவு வந்து ஓரளவுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். kanimozhi ராகுல் அவர்களுடைய சந்திப்புக்கு பிறகு அது சுமூகமாக முடிஞ்சிருக்குன்ற மாதிரியான தகவல்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்களோட செய்தி தொடர்பாளர் கூட அது வந்து சுமூகமாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனாலும் பேச்சுவார்த்தை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. எத்தனை தொகுதிகள், அப்படி அதிகாரத்தில் பங்கா இல்லையா, ராஜ்யசபாவில் எத்தனை சீட் அப்படின்ற பல கேள்விகள் அதுல இருந்துகிட்டே இருக்கு. எப்படி பாக்குறீங்க திமுக congress உறவில் இல்லை இந்த தொகுதி பங்கீடை எப்படி பார்க்கணும்?
congress திமுக கூட்டணி தொடரும், அதில் மாற்றம் வராது என்று நான் நம்புகிறேன். சில சிக்கல்கள் இருக்கின்றன, அவை தீர்க்கப்படும்.
ம்.
நேற்றைக்கு kanimozhi அவர்கள் rahul gandhi யை சந்தித்து பேசிய பிறகு பெரிய அளவில் அந்த சிக்கல்கள் தீர்க்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகியிருப்பதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. ரொம்ப சுமூகமாக நடந்த ஒரு கூட்டம் அது. அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை congress வலியுறுத்தி இருக்கிறது. இடங்கள் கூட 25, 30, 27 சீட்டு அதிகபட்சம், அதுக்கு மேலே இல்லைன்றாங்க. ஆனால் அதிகாரத்தில் பங்கு என்பதை வலியுறுத்துகிறார்கள். அதற்கு கடுமையாக நிச்சயமாக வந்து மென்மையான துணியில், ஆனால் உறுதியாக அதற்கு வாய்ப்பே இல்லை என்று kanimozhi மறுத்துவிட்டதாக, திமுக சார்பாக மறுத்துவிட்டதாக தான் தகவல் வருகிறது.
நேற்று இதுல இது அதிகார பகிர்வு நடந்திருக்கு.
ஆமாம், congress நிச்சயமாக திமுக விட்டு போக வாய்ப்பே கிடையாது.
ஓகே. ம்.
ஏன்னா விஜயெல்லாம் நம்பி அவங்க போனாங்கன்னா நடுத்தரில் தான் நிற்பாங்க. அது congress ஹைகமாண்டுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா உருவாகி இதுவரை எத்தகையதொரு பர்ஃபார்மன்ஸும் அவங்க காட்டினது கிடையாது. ஒரு அன்டெஸ்டட் தான் அது. 20% நான் கூட 20% வரைக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். பட் that's untested. அது நம்ம எப்படி போவோம்னு தெரியாது. தேர்தல் களத்தில் அவங்க எங்கே வந்து நிற்பாங்க, தேர்தல் காலத்தில் எப்படி காணாமல் போவாங்க. பணம் படைத்த பெரிய விஷயம். ஒரு தொகுதிக்கு 50 கோடி வரைக்கும் எம்பிஸ் திமுக அண்ணா திமுகவில் செலவு பண்ணும்போது விஜய் சார்பாக வந்து 234 தொகுதியிலையும் அதை எதிர்த்து ஆளுங்களை போடுறதுன்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இம்பாசிபிள், வாய்ப்பே கிடையாது. ஓட்டை உடைப்பார், சந்தேகம் இல்லை, யாதொரு சந்தேகமும் அதில் இல்லை. ஓட்டை கண்டிப்பாக உடைப்பார். அதில் யாருக்கு லாபம் யார் நஷ்டன்றதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ஒரு தரப்பு திமுகவுக்கு லாபம் என்றும் இன்னொரு தரப்பு அதிமுக லாபம் என்று சொல்லுது. தேர்தல் முடிவுகள் அன்றைக்கு இது தெரிஞ்சிடும். இந்த கூட்டணி 22 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கூட்டணி. ஒரு தேர்தலில் மட்டும் 16ல் மட்டும் 14 மக்களவைத் தேர்தலில் மட்டும் இல்லை, மற்றபடி அவங்க 4 சட்டமன்ற தேர்தல் 2006, 11, 16, 21 மக்களவைத் தேர்தல்னு பார்த்தீங்கன்னா 2004, 9, 19, 24, 4 மக்களவை 4 அசம்பிளி எலெக்ஷன்ஸ். 22 ஆண்டுகள், கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு உறவு. ஒரு பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேர்கிட்டுமே இருக்குது. ஆஃப் லேட் வந்து congress திமுக காங்கிரஸை நடத்திய விதம் தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்று நான் அறிகிறேன்.
இப்போ சமீபத்தில்
சமீபத்தில் ஏற்பட்ட இந்த சிக்கல்களுக்கு திமுக தான் காரணம். ஏனில் காங்கிரஸோடு வழக்கமாக congress தலைமையுடன் நேரு காந்தி ஃபேமிலியோடு பேசி வந்தவர்கள் ஓரந்தள்ளப்பட்டு புதியதாக சிலர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அது congress தலைமைக்கு பிடிக்கவில்லை.
ம்.
அதனால தான் அவங்க வந்து சோடங்கர் போன்றவர்களையும் பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் ராகுல் காந்தியோட மறைமுக ஆசீர்வாதத்தோடு தான் அவங்க அப்படி பேசினாங்க. அதன் பிறகு சோடங்கர் குழு வந்து சந்தித்த பொழுது அவர்களுக்கு சரியான மரியாதை அறிவாலயத்தில் கிடைக்கவில்லை. அதன் பிறகு தான் வந்து ரெண்டு தரப்பிலையும் மாறி மாறி பேசி கொண்டார்கள். பட் நேற்றைய டெவலப்மெண்ட், kanimozhi ராகுல் காந்தியை சந்தித்தது கிட்டத்தட்ட பிரச்சனை சுமூகமாக தீர்வதற்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். ரெண்டு தரப்பிலும் பேசிய பொழுது அவர்கள் நிச்சயமாக நிலைமை சுமூகமாக வந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லுகிறார்கள். கண்டிப்பாக திமுக congress கூட்டணி உடையாது.
ஓகே.
சீட்ஸில் அது எப்படி வேணால் போகலாம்.
ம்.
அதிகார பங்கீடு என்பது வந்து கொடுக்க மாட்டாங்க. ராஜ்யசபா சீட் ஒன்று அடுத்த ஆண்டு அவங்களுக்கு கண்டிப்பாக காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ திமுக congress கூட்டணி தொடரும். நடுப்புற சில பிரச்சனைகள் இருந்தது, அவை தீர்க்கப்படுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு அது வெற்றி பெற தொடங்கி இருக்கிறது என்றுதான் நேற்றைய kanimozhi rahul gandhi சந்திப்பிற்கு பிந்தைய அரசியல் என்பது என்னுடைய புரிதல்.
இல்ல, மற்ற இடங்கள்ல இது எப்படி எதிரொலிக்கும் சார்? ஏன்னா அவங்கெல்லாம் இணைந்து தான் வேலை செய்ய வேண்டி வரும். எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ எல்லாரும் இணைந்து தான் வேலை செய்ய வேண்டியிருக்கும். மதுரை மாவட்ட எம்எல்ஏ அவர் வந்து தளபதி அவர்கள் பேசும்போது இந்த மாதிரி சில வார்த்தைகளை விட்டிருக்கும் போது எப்படி இணைந்து செயல்படுறதுக்கான, ஏன்னா நம்ம அதிமுக இதை பத்தி நம்ம கேட்கும்போது என்டிஏல இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு கேட்கும்போது திமுகலையும் இப்போ அதே பிரச்சனை, கூட்டணி கட்சியினரிடையே இருக்கும்போது லோக்கல்ல இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
இல்லைங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது, நான் மறுக்கல.
ம்
பட் தேர்தல்னு வரும்பொழுது தேர்தல்களுக்கு ஒரு மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன், இன்னும் 1 மந்த் இருக்குது உங்களுக்கு. இந்த பிரச்சனை இன்னும் அடுத்த 10 நாட்களுக்குள் சரி செய்யப்பட்டுவிடும் அதிகபட்சம் என்று தான் நான் நம்புகிறேன்.
ம்
ஒன்ஸ் அது சரியாயிடுச்சு, நோட்டிஃபிகேஷனுக்கு ஒரு 2 to 3 weeks முன்னால் அலையன்ஸ் எல்லாம் ஃபார்மடபுளாக ரெண்டு தரப்புலையும் நிற்குதுன்னா மற்றது எல்லாத்தையும் பெரிய அளவில் மக்கள் வாக்காளர்கள் மறந்துடுவாங்க, அதில் சந்தேகம் வேணாம்.
ஓகே. ம்
பட் ஒரு விஷயம் நான் ஒத்துக்கிறேன், 2021 திமுக கூட்டணியில் இருந்த அந்த கட்சிகளுடைய வாக்கு வங்கி, தொண்டர்கள் அல்ல வாக்கு வங்கி, கட்சியில் உறுப்பினராக இருக்க மாட்டான், ஆனால் பரம்பரையாக திமுகவுக்கு போடுவான், காங்கிரஸுக்கு போடுவான், கம்யூனிஸ்ட்டுக்கு போடுவான்.
ம்
அந்த பரம்பரை வாக்கு வங்கி 21 திமுகவோட தோழமை கட்சிகளோட வாக்கு வங்கி திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி இந்த முறை ஆகுமானா அதற்கு வாய்ப்பு குறைவு. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
கம்ஃபர்டபுள் ஆகாது,
கம்ஃபர்டபுள் ஆகாது. கடும் மன நெருக்கடி அவர்களுக்கு இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது, congress வாக்கு வங்கிக்கும் இருக்கிறது, congress தொண்டர்களுக்கு இருக்கிறது, இடதுசாரிகளுக்கும் இருக்கிறது, விசிகாக்கும் இருக்கிறது.
ஓகே. ம் ம்
அதனால் அந்த அளவில் டிஎம்கே வந்து இதை டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்க முடியாது. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ஓகே.
அந்த சிக்கல் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்கிறது. மற்றபடி அது ஒரு ஃபார்மடபுள் அலையன்ஸாக, ஒரு வலுவான கூட்டணியாக மக்கள் மன்றத்தில் வந்து ரெண்டு தரப்பும் நிற்கும்பொழுது போட்டி மிக கடுமையாக இருக்கும்.
ம்
விஜய் உடைக்கிற ஓட்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பது தான் நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம். அதை யாராலையும் கணிக்க முடியல.
ஓகே.
அந்த அவங்களோட 21 அலையன்ஸ், 24 அலையன்ஸ், 26 அப்படியே தொடரும் திமுக congress கூட்டணியில். வேண்டுமானால் சில புதிய கட்சிகள் சேரலாமே ஒழிய எக்ஸிஸ்டாக இருக்கவங்க யாரும் வெளியில் போக மாட்டாங்கன்னு தான் நான் நம்புகிறேன்.
இதில் இன்னொரு பக்கம் தொடர்ந்து நம்ம பேசுகிறோம், தேமுதிக, ராமதாஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவர்களுடைய நிலை என்னவா இருக்கு? இவர்கள் எங்க போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா தேமுதிக நம்ம தொடர்ந்து சில விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். ஏன் இந்த அளவுக்கு இது இழுக்கிறாங்க? அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றதே நம்ம பொது வெளியில என்ன இருக்குன்றதை நம்மளால கணிக்க முடியும் போது ஏன் அதை இழுத்துக்கிட்டே போறாங்க தேமுதிக?
எதிர்பார்ப்புகள் அதிகம்ங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது ரெண்டு பெரிய கட்சிகளும் வெற்றி பெற வாய்ப்புள்ள கட்சிகள், ஆட்சியை தக்க வைத்துக்கொள்ள இருக்க கட்சியும் ஆட்சியை கைப்பற்ற துடிக்கிற கட்சியும், ரெண்டு கட்சியுமே பொதுவாக நாம் வெற்றி பெற வாய்ப்புள்ள கட்சிகள் என்று சொல்லுகிறோம். ரெண்டு பேர்கிட்டையும் இவங்க டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறதே அவலங்க. அது எப்படி ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்டையும் பேச முடியும்? அப்போ கொள்கை சித்தாந்தம் எதுவுமே உங்களுக்கு கிடையாதா? எப்படி ரெண்டு பேர்கிட்டையும் பேச முடியும்? அங்கேயே அடிபட்டு போகுது. ரெண்டாவது, அவருடைய வாக்கு வங்கி என்பது 0.5% கீழே இருக்குது. அப்போ எதற்காக வந்து இவ்வளவு தூரம் பீடிகை என்று நமக்கு புரியவில்லை.
நம்ம போற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, நமக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம எங்க போறோமோ அங்கதான் வெற்றி உறுதி.
அதெல்லாம்
அது ஒரு காலத்துல இருந்தது உண்மைதான். அது நம்ம 11ல இருந்தது.
அது 11 இல்லைங்க, அது 11. Much water had flown under the பிரிட்ஜுனும். அதுக்கு பிறகு எத்தனை தேர்தல்? 11ல் அது உண்மை.
16ல கூட ஓரளவுக்கு அது இருந்துச்சு. ஆனா அது மாறிடுச்சு எல்லாமே மக்கள் நல கூட்டணின்னு.
மாறிடுச்சு, அவ்வளோதான். 11ல் உண்மை, 16லேயே சொற்ப லெவலில் போச்சு, 21லாம் காணாமல் போச்சு.
ம்.
11ல் உண்மை, 16ல் சொற்ப அளவில் இருந்தது, 21ல் மொத்தமாக அது வந்து ஆவியாகி போனது. அதனால் அவங்க மன திருப்திக்கு அவர்கள் பேசிக்கொள்ளலாம், அது அவர்கள் உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது.
ம்.
கிரவுண்டு வேறு இல்லை, கிரவுண்டு வேறு.
ஓகே.
அவங்க எந்த பக்கம் போவாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
எந்த பக்கம் போனாலும் பெரிய லாபம் ரெண்டு கூட்டணிக்கும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
கூட்டணிக்கே லாபம் கிடையாது.
எந்த கூட்டணிக்கும் லாபம் கிடையாது, ரெண்டு கூட்டணிக்கும் லாபம் கிடையாது. அதெல்லாம் அவங்கெல்லாம் துல்லியமாக திமுகவும் இந்த பக்கத்தில் அமித்ஷாவும் துல்லியமாக எடை போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு கட்சியை பற்றியும் அவருடைய உண்மையான பலம் பலவீனம் எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை மிக துல்லியமானது ஒரு கணிப்பு வந்து அமித்ஷா டேபிளில் இருக்கும். வாரம் வாரம் எடுப்பாங்கங்க, வாரம் வாரம் எடுப்பாங்க.
ஓகே.
மத்திய உளவுத்துறையோட கணிப்புகள் இருக்குன்னா தனியார் நிறுவனங்கள் 2 நிறுவனங்கள் இருக்குன்றாங்க. இந்திய நிறுவனம் ஒன்றுன்னா அமெரிக்க நிறுவனம் ஒன்று இருக்கும், அதாவது ஃபாரின் ஏஜென்சி. ஸோ 3 ரிப்போர்ட் அமித்ஷா டேபிளில் இருக்கும். இல்லாட்டி எப்பயோ வலிச்சு போட்டிருப்பாங்கல்ல. மோடி அமர்ந்து இந்த மேடையில் பிரேமலதா விஜயகாந்தை ஏற்றுறது எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? அவங்க விரும்பலை, பெரிய அளவில் அதில் ஆர்வம் காட்டலை.
வந்தா ஓகேன்ற அளவுக்கு தான் இருக்காங்களா?
அது கூட தெரியாது, அவங்க பெரிய அளவில் ஆர்வம் காட்டலை. நீங்கள் யார் யாரையோ அந்த மேடையில் ஏற்றுனாங்க பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆமா.
அப்படி இருக்கும்போது ஓரளவு நாடறிந்த முகம்ன்றது இப்போ பிரேமலதா விஜயகாந்த், அந்த அம்மா அல்லது அந்த கட்சியிலேருந்து சுதீஷ், இல்லை அவங்க புள்ள விஜய் பிரபாகரன், யாரோ ஒருத்தரை ஏற்ற வேண்டியதானே. யாரையுமே ஏற்றலைன்னா என்ன அர்த்தம்? சும்மா விளையாட்டு இல்லைங்க. பிரதம மந்திரி கலந்துக்கிற கூட்டத்தில் கலந்து கொள்வது என்பது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து முயற்சி செய்து எல்லாரையும் டிடிவி எல்லாம் ஏற்றுறாங்க, அன்புமணி ஏற்றுறாங்க, குட்டி கட்சிகளெல்லாம் ஏற்றுறாங்க, ஏன் இவங்களை ஏற்றலை? ஸோ அவங்களுக்கு தெரியும், தினம் இன்னும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. இந்தியாவே கடந்த 12 ஆண்டுகளாக கட்டி ஆண்டு கொண்டிருக்கிற அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், அது பிரேமலதாவாக இருக்கட்டும், ராமதாஸாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவங்களோட உண்மையான பலம் பலவீனம் ரெண்டும் என்னன்றது அருகிலிருந்து இவர்களை பார்க்கக்கூடிய நம்மை விட மிக துல்லியமாக அமித்ஷாவுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவங்க பெரிய அளவில் என்டிஏல ஆர்வம் காட்டல, தேமுதிக உள்ளே வரலன்றது தான் உண்மை.
ஓகே. ம். ம்.
திமுக என்ன செய்ய போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே.
ஒன்ஸ் என்டிஏல இவங்களுக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா திமுக வந்து ரொம்ப ஈஸியாக கொடுக்கறத வாங்கிட்டு போங்கன்றவாங்க, அவ்வளோதான்.
ம். கம்மி பண்ணிடு. வேற ஆப்ஷன் கிடையாது.
ஆப்ஷன் இல்லை உங்களுக்கு.
ம்.
ஆப்ஷன் இல்லைன்னா 21 மாதிரி தனியாக என்ன சைப்பர் ஆவீங்க. ஸோ இதுதான் வந்து ராமதாஸுக்கு.
ஓகே.
தேமுதிக ஒரு கட்சியாவது இருக்குங்க. இன்றைக்கி நினச்சிருந்தாங்கன்னா அவங்க கஷ்டம் இல்லாமல், லீகல் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல், வேறு ப்ராப்ளம் இல்லாமல் ஏதாவது ஒரு அணியில் சேர்ந்துக்கலாம்.
ஆமா.
ராமதாஸ் வந்து மொத்த கட்சியும் மகன் தூக்கி போட்டார், தனிமரமாக நிற்கிறாரு, மகனும் மகளும் நிற்கிறாங்க, ஜிகே மணி நிற்கிறாரு. ராமதாஸ சேகரில் ஒன்றும் பாமக என்டிஏவும் ஆர்வம் காட்டல, ஸ்டாலினும் ஆர்வம் காட்டல.
ம்.
திமுக கண்டிப்பாக ஏற்றுக்காது. ஏன்னா விஜய் விசிகா ஒப்புக்கொள்ளாது. தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறுற ராமதாஸுக்காக, அதுவும் வந்து ஒரு இரு கூறாக பிளந்து கிடக்கிற ராமதாஸுக்காக காலம் பூரா கூட இருக்கிற திருமாவளவனை ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டார்.
ஒரு கவுண்ட்டுக்காக சேர்த்துப்பாங்களா வேணும்னா? இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒரு கவுண்ட்டுக்காக ஒரு
இந்த மாதிரி இருக்கவங்க வேறு பிரச்சனை இல்லைன்னா ஒரு கவுண்ட்டுக்கு சேர்த்துப்பாங்க. அந்த கவுண்ட்டுக்கு சேர்த்துக்கிறதுல கூட இப்போ பிரச்சனை இருக்குது. தேமுதிகவையும் கவுண்ட்டுக்கு சேர்த்துக்கிறதுல பிரச்சனை இருக்குது. அதை விட மோசமாக ராமதாஸை சேர்த்துக்கிறதுல பிரச்சனை இருக்குது. கட்சியை அவர் தூக்கின்னு போயிட்டாருங்க.
கவுண்ட்டுக்கு சேர்த்துக்க என்ன சார் பிரச்சனை?
இல்லைங்க, வேறு சிக்கல் வரும்ல. இப்போ ராமதாஸ் வந்து எந்த
இல்லை, ராமதாஸ் ஓகே, தேமுதிகவை கவுண்ட்ல வச்சு
தேமுதிக வந்துங்க அவங்களுடைய டிமாண்ட்ஸ் ரொம்ப நடைமுறைக்கு ஒவ்வாததாக இருப்பது தான் கூட்டணிக்கு சேர முடியாது காரணன்றாங்க. ரெண்டு தரப்பு வானளாவிய டிமாண்ட்ஸ் இருக்குது.
வானவளாக இருக்காது.
அது என்டிஏல வந்து edappadi தான் முடிவு செய்வார், டெல்லி கிடையாது.
ம் ம்
ஞாபகம் வச்சுக்கோங்க. அவனுக்கு தெரியுங்க இதில் யார் யாருக்கு என்னன்றது அவங்களுக்கு தெரியுங்க. ஏங்க உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் 1000 வியாக்கியானம் சொல்லுங்கள், 1000 குறைகளை சொல்லுங்கள், 1000 குற்றச்சாட்டுகளை, 1000 விமர்சனங்களை வைங்க. 12 ஆண்டுகளாக இந்தியா ஆண்டுகிட்டு இருக்கான். 3வது டேர்ம் ஜெயிக்கிறோம். யார்? காங்கிரஸில் நேரு இந்திரா காந்திக்கு பிறகு 3வது டேர்ம். இந்திரா காந்தி கூட 3 டேர்ம் ஜெயிச்சது கிடையாது, 2 டேர்ம் தான். 3 டேர்ம் நேருவுக்கு பிறகு ஜெயிக்கிற ஒரு கட்சி இந்தியாவே கட்டி ஆண்டுகிட்டு இருக்கான். எல்லா சின்ன சின்ன கட்சிகளையும் சதைச்சு சின்ன பின்னமா தப்பு ரைட்டுன்றது வேறு, அதான் அரசியல். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நிலைமை, ஒவ்வொருத்தனோட பலம் என்ன, பலவீனம் என்ன. எனக்கு 10 சீட்டு கொடு, 400 கோடி கொடுலாம் யாரோ கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேட்குறவங்களோட தகுதி என்னன்றது அவனுக்கு நம்மளை விட ரொம்ப துல்லியமாக தெரியும், ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரியும்.
இல்லை உங்களுக்கு தகுதி இருந்தால் 400 கோடி இல்லை, அதுக்கு மேலே கூட கொடுப்பாங்க.
நீங்கள் உங்களுக்கு தகுதி இருந்ததுன்னா 400 கோடி இல்லை, கூட ஒரு சைபர் போட்டு 4000 கோடி கொடுப்போம். ஆனால் தகுதி இல்லைன்னா 2 சைபரை கழிச்சிடுவோம், குறைஞ்சது ஒரு சைபரை கழிச்சிடுவோம். யாரோ கேட்டாங்கன்றாங்க, நான் யாருன்னு சொல்லலை.
ஓகே.
அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னும் போது அதெல்லாம் வந்து நம்ம எதிரியை பற்றின புரிதல் நமக்கு இருக்கணும். யார்கிட்ட போய் நான் இந்த டிமாண்டை வைக்கிறேன், அவர்கள் எப்படிப்பட்ட சகலகலா வல்லவர்கள். டெல்லியில் 2000 கிலோமீட்டர் உள்ளே உட்காந்துட்டு இங்கே ஒவ்வொருத்தன் ஜாதகத்தையும் அவன் கையில் வச்சுருக்கான். ஒவ்வொரு உட்கட்சி விவகாரத்தை பற்றின எல்லா விஷயங்களையும் கையில் வச்சுருக்காங்க மோடியும் அமித்ஷாவும். அமித்ஷா தான் எல்லாத்தையும் சாதிக்கிறாரு. சும்மா அவங்களுக்கு தெரியுமா? சும்மா வச்சு சும்மா ஒன்றும் அவன் வந்து இந்த பதவியில் உட்காந்துன்னு இல்லை. அப்போ நம்ம எதிரி எவ்வளோ வலுவாக இருக்கிறான் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இப்போ congress அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி, அதாவது பழைய பிஜேபி மோடி வாஜ்பாய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கணும்னு விரும்புனாங்களே ஒழிய கண்ட்ரோல் பண்ணணும்னு விரும்பலை. இவன் கண்ட்ரோல் பண்ணணும்னு விரும்புகிறான் எல்லாத்தையும்.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி உங்களை விடுவான்? என்ன இருக்குது உங்களுக்கு? நான் கேட்குறேன், நீ இது வரைக்கும் என்ன சாதிச்சேன் நான் கேட்குறேன். உங்களோட வாக்கு வங்கிக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய கோரிக்கைகள் இருக்கணும். கோரிக்கைகளுக்கு சம்மந்தமே இல்லாமல் வாக்கு வங்கி வைக்கிறீங்கன்னா, வாக்கு வங்கிக்கு சம்மந்தமே இல்லாமல் கோரிக்கை வைக்கிறீங்கன்னா அவன் உங்களை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு போடுவான், அவ்வளோ. அவங்க நல்லா மறந்துடாதீங்க. நீங்கள் தமிழ்நாட்டை ஆளணும்னு துடிக்கிறீங்க, அவன் இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கான் இல்லையா?
இல்லை, எனக்கு பார்க்கும்போது ரெண்டு
தமிழ்நாட்டை கொள்ளடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஏக இந்தியாவையும் கொள்ளடிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நான் பொதுவாக சொன்னேன்,
இல்லை சார், அவங்க பார்க்கும்போது ரெண்டு கழகங்களும் சேர்ந்து தேமுதிகவை மற்ற இவங்களெல்லாம் வந்து நீங்களாம் வேண்டாம், இவங்க பாட்டுக்கு இருங்கன்ற மாதிரி ஒரு டோன் போயிட்டு இருக்கு. சும்மா கவுண்ட்டு கூட நீங்க சொல்றதை பார்த்தா கவுண்ட்டு கூட சேர்த்துக்க வேணான்ற நிலைமையில தான் இருக்கு.
அது எனக்கு தெரியாதுங்க. நம்ம
இதுல
21 மாதிரி ஆகிடும்ன்றீங்க நீங்கள். அதாவது தன்னிலை மறந்து தனிநபர்களோ ஸ்தாபனங்களோ செயல்பட்டால் முடிவு இப்படித்தான் இருக்கும்.
ஓகே.
ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்டவர்களுக்கும் ஆள துடிப்பவர்களுக்கும் ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கும் எல்லாம் தெரியும். அவனுக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரியும். ஒரு ஆளோட தராதரம், அவன் பலம் பலவீனம் ரெண்டும் தெரியும். ஒருவனுடைய உபயோகத்தன்மை, அதாவது வந்து யூட்டிலிட்டி வேல்யூன்னுவாங்க, அது அவங்களுக்கு துல்லியமாக தெரியுங்க. அது எப்படி அவன் விடுவான்?
ஓகே. இன்னொரு பக்கம் விஜய் தான் மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்காரு. அவர் கிட்டத்தட்ட அவரோட 25ஆம் தேதி அவருடைய மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு, தீய சக்தி ஊழல் சக்தின்றத முடிவு பண்ணிட்டாங்க. விசில் சின்னமும் அவங்களுக்கு வந்து சேர்ந்துடுச்சு. அவங்களுடைய களமும் வந்து இந்த பிரச்சார தேர்தல் இதுக்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்கன்னும் போது என்ன பார்க்கலாம். பிப்ரவரி 2ஆம் தேதி அவங்களுடைய 3ஆம் ஆண்டு தொடக்க விழா வேற நடக்க இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு அவங்களுடைய களம், எப்படி சார் போயிட்டு இருக்கு?
எலெக்ஷன் ஃபஸ்ட் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க கார்த்தி.
ஆமா.
அதனால் போட்டி வந்து கடுமையாக இருக்கும். அவங்க என்ன செய்ய போகிறாங்க, என்ன எல்லாம் மூடு மந்திரமாக இருக்குது. இது வரைக்கும் பப்ளிக்கிட்ட மறுபடியும் போன அக்டோபர் டிசம்பரில் வந்தார், இன்னும் 1.5 மாதமாக ஆளே காணோம். இன்னும் 2 மாநாடு, இன்னும் எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, இன்னும் 2 months தான், 2.5 monthsனு வச்சுக்கோங்க. தள்ளி போச்சுன்னா 3 months. எத்தனை கூட்டத்தில் போய் பேச போகிறாரு, என்ன இன்ட்ராக்ஷன், ஒன்றும் புரியல. அதுவும் அந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு எல்லாமே தலைகீழ போயிடுச்சு. பட் தேர்தல் காலத்தில் போய் தானே ஆகணும். ஒவ்வொரு தொகுதியாக போவாட்டியும் அவர் இன்னும் ஒரு 4 மண்டல மாநாடு நடத்துவாருன்றாங்க. தேர்தல் நேரத்தில் மாநாடுலாம் நடத்திட்டு இருக்க முடியாது. தேர்தலுக்கு முன்னால் ஒரு மாநாடு நடத்தலாம். பிரச்சாரத்துக்கு எப்படி போக போகிறார்?
ம்.
எல்லாருக்கும் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்குறமே, அவருக்கும் கொடுத்து ஆகணும். அப்போ என்ன மாதிரியான சிக்கல்கள் வரப்போகுது, அது ஒன்று. ரெண்டாவது, அவர் என்ன தேர்தல் அறிக்கை, என்ன கொள்கை கோட்பாடு, இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இல்லை, இதெல்லாம் தாண்டி தான் அவருக்கு ஒரு ஓட் இருக்கு.
கூட்டணி இல்லை,
அவர் வந்து ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு போகிறாருன்ற ஒரு இதுவும் வருது.
அது உண்மைங்க. அவருடைய வாக்கு நான் ஒத்துக்கிறேங்க. அவருக்கு வாக்கு வங்கி இருக்குன்றத நான் ஒத்துக்கிறேன். 20% மேலே இருக்கும். அது ஒரு ஹியூஜ் நம்பர். பட் அதை கொண்டு வந்து பூத்தில் சேர்க்கறது எவ்வளோ வரப்போகுது, அதை கவனத்தில் வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
20%ல் 10% அவருக்கு போலாச்சுன்னா கூட அது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் கணிக்க முடியாத ஒரு தேர்தலாக தான் இது இருக்குது. ஒரு தரப்பு வந்து ஒரு ஏடிஎம்கே ஓட்டை அதிகமாக உடைப்பாருன்றாங்க, இன்னொரு தரப்பு திமுக ஓட்டை தான் உடைக்கிறாருன்றாங்க. அவர் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை உடைக்கிறாருன்னா கோர் டிஎம்கே ஓட்டும் அடி வாங்குது. இந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை உடைக்கிறாருன்னா டிஎம்கே ஓட்ஸ் 921 அசம்பிளியில் இருந்த டிஎம்கே ப்ளஸ் அலையன்ஸ் ஓட்ஸ் ஒன்றும் ஸ்டாட்டிக் கிடையாது, நிரந்தரம் கிடையாது.
ம்.
அப்போ திமுக எதிரான ஓட்டு மட்டும் இல்லை, திமுகவோட கோர் ஓட் பேங்கை உடையுதுன்னு போது நஷ்டம் எப்படி இருக்கும், சேதாரம் எப்படி இருக்கும் நம்மளால் யூகிக்கவே முடியல. பட் அவர் டிஸ்ரப்டராக இருப்பாருன்றது மட்டும் நல்லா தெரியுது.
ம்.
அதனால தான் ஒரு ஓட்டு கூட கவுண்ட் ஆகும், 10 ஓட்டு கூட கவுண்ட் ஆகும்போது ஓபிஎஸ் மாதிரியான ஆட்களை மறுபடியும் ஏடிஎம்கேல சேர்த்துக்கோன்னு பிஜேபி வலியுறுத்துறது அதுதான். களம் ரொம்ப கடுமையாக இருக்குது. திமுகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க, மீடியா கண்ட்ரோலில் இருக்குது, பணமும் அதிகமாக இருக்குது. நம்ம அதோட போட்டி போடுற அளவுக்கு ஆர்கனைசேஷன் கிடையாது. திமுகவுக்கு எதிராக ஓட்டு 3ஆ உடையுதுன்னா திமுக தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பது Even a person like Amit Shah knows. ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு திரும்ப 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 பிஜேபி, அதுவும் எஸ்பெஷலி அமெரிக்கா சொல்கிறது, அமித்ஷா சொல்கிறார். அமித்ஷாவுடைய நிர்பந்தத்துக்கான காரணம் அவ்வளோ ஈஸியாக திமுகவை தோக்கடிக்க முடியாது.
ஆனால் இப்போ edappadi அதுக்கு நோன்றாரு. ஓபிஎஸும் மீண்டும் சேர்த்துக்க
That's a ப்ராப்ளம். அதை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஓபிஎஸ் கோரிக்கை வச்ச 2 மணி நேரத்துலேயே அது ரிஜெக்டட்.
தெரிஞ்சு 1 மணி நேரம் தான் இருக்கும். 1 மணி நேரம்.
1 மணி நேரம், 2 மணி நேரம் வச்சுக்கோங்களேன், கூடவே 2 மணி நேரத்தில் ரிஜெக்டட்.
ஆமாம்,
You are reject ஸ்ட்ரைட் நோங்க.
ஸ்ட்ரெயிட்டாக நோ.
எனக்கு தெரிஞ்சு அது அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஓபிஎஸ்ஆல் ஏன் பேச முடியல? குழ குழான்றாரு. மதியாதார் விதியாசல் மதியாதார் தலைவாசல் மிதியாமை கோடி பெறும் இல்லையா?
மதியாதார் தலைவாசல்.
மதியாதார் தலைவாசல் மிதியாமை கோடி பெறும். இல்லை, ஓபிஎஸ் மீண்டும் மீண்டும் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த அவமானங்களுக்கு பிறகு ஓபி edappadi யும் சொல்லிட்டாரு, இதுக்கு பிறகு முயற்சி நடக்கும். நான் அதையும் சொல்கிறேன்.
ம்.
தேர்தல் நெருக்கத்தில் வந்துட்டு போகணும், உள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு சீட்டை கொடுத்து தோக்கடிச்சா அதெல்லாம் நடக்கும்ல. நீங்கள் அவ்வளோ தூரம் போயிடுச்சு. ஏன்னா edappadi சொல்கிற ஒரு பாயிண்ட்டு டெக்னிக்கலி கரெக்ட். ஓபிஎஸ்ஸை நீக்க வேண்டும் என்ற முடிவு பொதுக்குழு எடுத்த முடிவு.
பொதுக்குழு எடுத்தது.
அப்போ அவர் மீண்டும் சேர்க்கணும்னா பொதுக்குழு தான் முடிவு செய்யணும், அப்படி தான் அவர் சொல்கிறார். ஆனால் பிஜேபி விட்டு வெளியில் வந்தப்போ பொதுக்குழு வரவேற்றது.
ம்.
பிஜேபியோட சேரும்போது பொதுக்குழுவை கேட்கல.
கேட்கல.
சேர்ந்த உடனே பாராட்டி ஒரு தீர்மானம் போடுது. அரசியல்வாதிகள் நரம்பு, நாக்கு இல்லாத நரம்பு எப்படி வேணால் போடலாம் அது. ஆனால் நல்ல பதில் edappadi யோட பதில் ஓபிஎஸ்ஸுக்கு. எடுக்கணும், கட்சியை விட்டு அவரை நீக்கணும்னு அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து நீக்கணும்னு எடுத்த முடிவு நான் எடுத்த முடிவு கிடையாது, அது பொதுக்குழு எடுத்த முடிவு. அப்போ பொதுக்குழுவில் போய் தான் அது ஒப்புதல் வாங்கணுன்றார்.
ஓகே.
பொதுக்குழு ஏதோ ஐநா சபை மாதிரியே அதை கூட்டுறதுக்கு 40 மணி நேரம் ஆகுன்ற மாதிரி பேசுகிறேன். கூப்பிட்டா இன்னைக்கு நீ நைட்டு சொன்னீங்கன்னா நாளை மறுநாள் வந்துட போகிறாங்க இல்லையா? அதனால் இது அவர் தட்டி கழிக்கிறார், வேண்டாம் என்கிறார். ஓபிஎஸ் நிலைமை திருசங்கு சொர்க்கம் தான்.
ம். கண்டிப்பாக சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.